அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஜனவரி 31 பிறந்த நாள் காணும் தளபதியாரின் போர்படை தளபதியும் போட்டிருக்காங்கல்ல, போர்ப்படை இப்போ வரும், போர்ப்படை அடுத்து இப்போ வரும், போர்ப்படை தளபதியே வாழ்த்து மகிழ்கின்றோம். எஸ்பிஎஸ் குரூப்ஸ் காரைக்குடி அப்படிலாம் போட்டிருக்காங்க. அடுத்து தமிழக அரசே மாவட்ட நிர்வாகமே காரைக்குடி பர்மா காலனின்னு போட்டிருக்காங்கல்ல, அது காலனி அப்படிங்கிறதுல மூன்று சுழி நீ போட்டிருக்காங்க, அதாவது தன்னகர நீ போட்டிருக்காங்க. என்ன போடணும்னா ரன்னகர நீ போடணும். COLONY காலனின்னு சொல்றோம்ல, அப்ப பர்மா காலனி ரன்னகர நீ போடணும். பஸ் ஸ்டாப் போட்டிருக்காங்கல்ல, பேருந்து நிறுத்தம் மற்றும் அரசியல் கட்சி கொடி கம்பங்களை போட்டிருக்காங்கல்ல, கொடி கம்பங்களை இரவோடு இரவாக இடித்து அப்புறப்படுத்தியதை வன்மையாக வரும், வன்மையாக கண்டிக்கிறோம், உடனே நடவடிக்கை எடு. அடுத்து அருகில் அரசு வங்கிகள், கோவில்கள், அழகப்பா பல்கலைக்கழகம் இக்கு போடணும். பெண்கள் விடுதி என முக்கிய பகுதியாக இப்போ முக்கிய பகுதியாக இருக்கும் பர்மா காலனி, அதே தான் தன்னகர நீ பதிலாக ரன்னகர நீ போடணும். அடுத்து பேருந்து நிறுத்தம் எதிரில் மதுபான கடை திறப்பதை இட்டு போடணும், திறப்பதை தடுத்து நிறுத்து. பர்மா காலனியில், அதே காலனி, காலனின்னா இந்த இடத்துல என்ன வரும்? மிதியடிங்கிற பொருளை குறிச்சிடும். பர்மா மிதியடி அப்படிங்கிற பொருள் வரும். அதாவது பர்மா மிதியடியில் அப்படிங்கிற பொருள் வந்துடும். அப்ப என்ன செய்யணும்? பர்மா காலனி அப்படின்னா ரன்னகர நீ போட்டு பர்மா காலனியில் அதே இடத்தில் பேருந்து நிறுத்தத்தை அமைத்து இக்கு வரும், அமைத்து கூடிக்கப்படும். சரிங்களா? போராட தூண்டாதே இத்து வரும், போராட தூண்டாதே இத்து வரணும். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி காரைக்குடி தாலுகான்னு போட்டிருக்காங்க. மேற்கண்ட பிழைகளை திருத்தம் செய்யுமாறு அன்போடு வேண்டுகிறேன். அடுத்து காரைக்குடியில் மாபெரும் புத்தக கண்காட்சி போட்டிருக்காங்கல்ல, என்ன வரணும் அப்படின்னா புத்தகம் கூட்டல் கண்காட்சி, புத்தக கண்காட்சி. ஏன் வரணும் அப்படின்னா அந்த எம்மு போயிடும். புத்தகம் கூட்டல் கண்காட்சியில எம்மு போயிடும். ஏன் எம்மு போயிடும் அப்படின்னா மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீர் ஒப்பும் என்ற விதிப்படி எம்மு போன பிறகு புத்தக கண்காட்சி வரும். இயல்பிலும் பிரியும் என்ற உயர்வும் காசாத்தப்ப மிகும் என்ற விதிப்படி புத்தகம் கூட்டல் கண்காட்சி புத்தக கண்காட்சி என்று போட வேண்டும். புத்தக கண்காட்சி என்று இக்கு போட்டு திருத்தம் செய்தால் மிக சிறப்பாக இருக்கும். இனிவரும் காலகட்டங்களில் இந்த மாதிரியான ஒற்றுப்பிழைகளை தவிர்த்து எழுதுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.